நாளை மறுதினம் பங்குனி உத்திர திருவிழாவை காண இருக்கும் பத்ரகாளி அம்மனுடைய அருளாசியோடு குரு சனி கேது தொடர்பு பற்றிய ஒரு லைவ் வீடியோ போடலாங்கிற ஆர்வத்தில் இந்த வீடியோ பதிவுக்கு வந்திருக்கிறேன். கிரகங்களில் குரு பகவான் அப்படிங்கிறவர் குரு அணியை சேர்ந்தவர். சனிங்கிறவர் யார்? சுக்கிர அணியை சேர்ந்தவர். கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம். நிழல் கிரகங்களில் ராகு கேது பாவக்கிரகம் சொன்னாலும் ராகு அளவுக்கு கேது வந்து பாவக்கிரகம் கிடையாது. ஏன்னா கேது போய் தன்னோடு இணைந்த கிரகங்களுடைய பலனை உயர்த்தி கொடுக்கும். ராகு தன்னோடு இணைந்த கிரகத்தின் பலனை குறைச்சி கொடுக்கும், பாவத்துவமாக்கும். கேது ஒரு சூட்சும வலு உருவாக்கும். சனியோடு இணையும் போது சூட்சும வலு, செவ்வாயோடு இணையும் போது சூட்சும வலு கொடுக்குது. சூரியனோட இணையும் போது, குருவோடு இணையும் போது, ஒரு சூரிய ஒரு ஆன்மீக தலைவராக சூரியனோட இணையும் போது, குருவோடு இணையும் போது கேல யோகங்கிற கோடீஸ்வர யோகம். இப்படி புதன் வந்து கேது இணை வந்து நேரிய வழியில் நடக்க வைக்கிறது. சந்திரன் கேது முன்னாலே யூகி தெரியக்கூடிய சக்தியை ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறது. இதுபோல் இந்த கேது ஞானக்காரகன் அப்படின்னு சொல்ல அழைக்கப்படுகிறது. தன்னோடு இணைந்த கிரகங்களுடைய பலனை உயர்த்தி கொடுக்கக்கூடிய தன்மைகளில் அந்த கேது பகவான்கிறவர் இருக்கிறார். சனி பகவான் அப்படிங்கிறவர் முற்றிலும் முழு பாவக்கிரகம். சனி எந்த இடத்துல இருந்தாலோ பார்த்தாலோ கெடுக்கும். சனியின் பார்வை சர்வநாசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படியே குருவை சொல்லும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு எங்கே இருந்தால் கெட்டாலும் மேன்மக்கள் மேற்கலை சங்கு சுட்டாலும் வெண்மை தருங்கிற மாதிரி குரு பகவான் கெட்டு போனால் கூட நல்லது தரும், நீசமானால் கூட அதோட பார்வை நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பு. அதனால் வந்து கெட்ட மேன்மக்கள் வந்து கெட்டே போனாலும் அவங்க வந்து கீழான செயலில் செய்ய மாட்டாங்க, ஈடுபட மாட்டாங்க. அதே போல தான் அந்த குரு பகவான் வந்து அப்படி இருப்பார். குரு ஆன்மீக கிரகம், ஞான, அதாவது பணம், பதவி, பட்டம், புகழ், கல்வி, ஞானம், செல்வம், குழந்தை பாக்கியம் அனைத்தையும் தரக்கூடியவர் வந்து இந்த குரு பகவான் தான். குரு பகவான் அப்படிங்கையில் குருவோட பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த மூன்றையும் ஒன்றை ஒன்று தொடர்பு பண்ணக்கூடிய நிலைகளில் பார்க்கும்போது, அதாவது குரு, சனி, கேது இது மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பண்ணக்கூடிய நிலை. சில நேரங்களில் சனி கேது இணைஞ்சு குரு பார்க்கக்கூடிய நிலைகளில், அல்லது குரு பகவான் சனியை பார்த்து குரு பார்த்த சனி கேதுவை பார்க்குற நிலை, இப்படிலாம் இருக்கும் பொழுது ஒரு மனிதனை வந்து ஆன்மீகத்தில் உயரிய நிலையை அடைய வைக்கிறது. ஆன்மீகத்தை உயரிய நிலை, அதாவது அது ஆன்மீகம். அந்த ஆன்மீகம் எப்படின்னா ஒரு போலித்தனமான ஆன்மீகம் இருக்காது, அகநோக்கக்கூடிய ஆன்மீகம், தன்னுள் உள்ள இறையை காணக்கூடிய ஒரு தேடல், தேடி தேடி அலையக்கூடிய ஒரு சக்தி, அந்த தன்மை அப்படிங்கிறது கொடுக்கிறது. அதனால் அந்த குரு சனி கேது அப்படிங்கிறது இணைவு அப்படிங்கிறப்ப ஒரு வித்தியாசமானது. அவங்க ஒரு மாறுபட்ட தன்மை படைத்தவர்களாக இருப்பாங்க. எவர் ஒரு ஜாதகத்தில் இந்த குரு சனி கேது பகவான் ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளில் இருந்தால் அவங்க வந்து சற்று மேம்பட்ட நிலைகளில், லௌகிக வாழ்க்கையிலிருந்து விடுபட்ட நிலைகளில், தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னு சொல்லலாம், ஒரு பற்றற்ற நிலையை, ஒரு நிலையை வந்து ஒரு பரிபக்குவ நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு சனி கேது அப்படிங்கிற மூன்று கிரக தொடர்பை பெறக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். எக்ஸாம்பிளாகவே லக்னத்தில் குரு வந்து 5ல் சனி இருக்கார், 2ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்படிங்கிறப்ப குருவால் சனி பார்க்கப்படும். குரு பகவான் பார்த்த சனியாக இருக்கிறப்ப அதனுடைய தீய சக்திகள் வடிகட்டப்பட்டு குரு பார்த்த சனி தனது 10ஆம் பார்வையாக குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தில் உள்ள வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்தில் உள்ள கேதுவை பார்க்கிறப்ப ஆன்மீகத்தில் உயர்நிலை, அகநோக்கக்கூடிய அண்மை, ஞான நிலை, தியான நிலை போன்ற அமைப்புகளில் கொடுக்கும். சில நேரங்களில் சனி கேது 5ஆம் இடத்துல இருந்து லக்கணத்திலிருந்து அல்லது 5ஆம் பார்வையாகவோ, சில நேரங்களில் வந்து 9ஆம் பார்வையாகவோ சமசப்த பார்வையாக பார்க்கக்கூடிய நிலைகளில் ஆன்மீகத்தில் உயர்நிலை அடையக்கூடிய, அதாவது எப்படின்னா கலப்படமற்ற ஆன்மீகம் சொல்லுவாங்க. பெரும்பாலும் அதாவது அது பொய்யான ஆன்மீகமாக இருக்காது, பொய்யான ஆன்மீகமாக இருக்காது. சிலது ஆன்மீகங்கிறது மற்றவர் பிரச்சனைகளில் குலைக்கிறது அப்படிங்கிற தன்மையிலேருந்து விடுபட்டவர்களாக இருப்பாங்க. அவங்க தன்னுடைய மூச்சை கவனிப்பாங்க. மூச்சை கவனிக்கிறப்ப அவங்களுடைய செயல் குறையும், எண்ணங்கள் குறையும். அவங்க வந்து சித்த புருஷர்களாக, சித்த நிலையை அடைபவர்களாக, அதாவது சாதாரண வாழ்க்கை, அதாவது எப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டே கர்மயோகத்துன்னு சொல்லுவாங்க. குடும்ப வாழ்வில் இருந்து கொண்டே ஞான நிலையை அடையக்கூடிய ஒரு மனிதர்களாக இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த குரு சனி கேது அமைப்புக்கு உண்டு. குரு பார்த்த சனியாக இருந்து அல்லது குருவை கேதுவோடு சேர்ந்திருந்து அந்த குரு கேதுவே சனி பார்க்கக்கூடிய நிலை, குரு பகவான் கேது பகவான் இணைந்து அது சனி பார்க்கக்கூடிய நிலைகளில் சமசப்தமாக பார்க்காம ஒரு 3ஆம் பார்வையாக அல்லது 10ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய நிலைகள்லையோ, அல்லது குரு பகவான் கேதுவை பார்க்கப்பட்ட நிலைகள்லையோ, குரு சனி கேது இணைஞ்ச நிலையில குரு பார்க்கக்கூடிய நிலைகள்லையோ, இது மாதிரி குரு பார்த்த சனியாக இருந்து அது கேது பார்க்கக்கூடிய நிலைகள்லையோ, இப்படி இது மாதிரியான அமைப்பு குரு சனி கேது அமைப்புகள் ஒன்றுக்கொன்று ட்ரையாங்கிளான அமைப்புகளில் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளில் அவங்க வந்து ஆன்மீகத்தில் உயரிய நிலையை அடையக்கூடிய யோகத்தை ஜாதகருக்கு கொடுக்கும். ஆன்மீகத்தில் உயர்நிலை அடையக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட முறையில் பார்க்குறப்ப குரு பண உதவி, பட்டம், புகழ், கல்வி, ஞான செல்வம், குழந்தை பாக்கியம் தரக்கூடியவர், நல்ல ஒரு போதகராக ஆசிரியராக இருக்க வைக்கிறவர், நீதி நியாய நேர்மை கட்டுப்பட்டவர், பிழைக்க தெரியாதவர், ஏமாளி என்று சொல்லக்கூடிய தன்மைகள்லாம் இந்த குரு பகவானுக்கு உண்டு.
எதுலேயுமே வந்து ஒரு பகட்டுத்தன்மை இருக்காது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத தன்மை இருக்கும். தன்னை சுற்றி ஒரு தேசம் இருக்கும். நல்ல உடல் பருமன் பிடித்தவர்களாக லக்கணத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புகளில் இருப்பார். குரு பகவான் வந்து ஒரு வந்து நேரிய வழியில ஆலோசனை கொள்ளக்கூடியவராக, மற்றவருக்கு ஒரு முன் உதாரணமாக திகழக்கூடியவர்களாக இந்த குரு பகவான்கிறவர் ஆக்குவார். குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான் தான். அதனால் அது புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு காரகரமாக வந்து குரு பகவான் இந்த நிலையை வைத்து தான் குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்கிறோம். அப்புறம் அதுக்கு அடுத்தபடி இதே குரு பகவான் தனம், பாக்கியம், லாபம்னு சொல்லக்கூடிய 2, 9, 11 அந்த 3 இடங்களுக்கு காரக கிரகமாக இருக்குது. தன காரகன் அப்படிங்கிறதும் பாக்கியம் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், பாக்கியம், லாபம், இது ஒரு மூன்றும் காசு பணம் பொருளாதாரத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த ஸ்தானங்களுக்கு குருவே காரக கிரகமாக இருக்கிறாரு. அதனால வந்து இந்த ஸ்தான அதிபதிகளை அல்லது ஸ்தானங்களை குரு பார்த்த நிலைகளில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும், இந்த குருவோட கேது சேர்ந்து ராகு தனிச்சிருந்தா அவங்களும் கேல யோகங்கிற கூடிய பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய அமைப்புகளும் இந்த குரு பகவானுக்கு உண்டு. குரு சந்திரனோட குரு சந்திர யோகத்தையும், செவ்வாயோட குரு மங்கள யோகத்தையும் இது போன்ற அமைப்புகளை தரக்கூடிய ஒரு உயரிய நிலை அடையக்கூடிய ஒரு குரு பகவான் குரு அணியை சேர்ந்தவர்களை கேப்டனாக, அருளணியை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. அதே சனிங்கிறது அப்படியே இருள் கிரகம், ஆப்போசிட்டு. அதாவது வஞ்சகம், பொறாம குணம், அடுத்த வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுறது, தனக்கு ஒரு கண்ணு போனாலும் அடுத்தவனுக்கு எதிராளிக்கு 2 கண்ணு போகணுங்கிற எண்ணம் உடையவர்களாக இருக்கக்கூடிய தன்மை, அழுக்கான இடங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், கீழான சொற்களை பயன்படுத்துவார்கள். அரசு அலுவலகங்களில் கீழ்ப்பட்ட பணிகளில் வாட்ச்மேன், பியூனு இது போன்ற அமைப்புகளை வேலை பார்க்கக்கூடிய அதே சுபத்தன்மையாக இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகளில் சுபத்தன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பில் வழக்கறிஞராக ராசி லக்கணத்துக்கு 2 10ஆம் சனி இருந்தால் பொய் சொல்லி பழக்கக்கூடிய வழக்கறிஞர்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, தன்னுடைய நண்பர்களுக்கு உறுதியாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடிக்க இயலாத திரவமான பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்ற விஷயங்களை வந்து அழுக்கான இடங்களில் சாக்கடை, செப்டிக் டேங்கு, பிண எரித்தல் போன்ற அமைப்புகளில் வேலை. இதே சுபத்தன்மையாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் கனரக வாகனங்களை இயக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஊராட்சி மன்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்கிறது. நீண்ட நெடிய ஆயுளுடையவர்களாக இருக்கிறது. இந்த சனி இது வந்து சுக்கிரணியை சேர்ந்தது, பொருளணியை சேர்ந்த சுக்கிரணியை சேர்ந்தவர்கள் இந்த சனிங்கிறது. சனி எந்த இருக்கிற இடத்தையும் கெடுக்கும், பார்க்குற இடத்தையும் கெடுக்கும். சனி எந்த கிரகத்தை சேர்ந்தாலும் எந்த கிரகத்தை பார்த்தாலும் பாவத்தன்மை அடைய வைக்கக்கூடிய இந்த சனி பகவான் சில நேரங்களில் இது போன்று குருவோட சனி கேதோடு இணையக்கூடிய அமைப்புகளில் சனி கேதுவோடு இணைஞ்சு சுற்றுமனு பெற்று குருவாக்கக்கூடிய நிலைகளில் பற்றற்ற ஞானியாக மேம்பட்ட மனிதனாக ஒரு மனுஷனை மாற்றிடுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? வேறு யாரோ ஒருத்தர் நல்ல கேள்வியாக ஏதோ கேட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொடி எழுத்தாக இருக்கிறது, அதனால் கண்ணாடியை யூஸ் பண்ணணும். வணக்கமாக. சரி, என்ன கேள்வின்னு பார்ப்போம். சில பேர் தங்கிலீஷ்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் போட்டுறாங்க. ஓகேயா?
இந்த பகவதியா? பகவதி பகவதி திவ்யா. என்ன அது? குமாராசியா? குமாராசினா கும்பராசியா? கும்பராசி கும்பலக்கணம் அப்படி போட போட தப்பாக இருக்காங்க. குமாராசி குமார் லக்கணம், லக்கணாதிபதி சந்திர செவ்வாய் சேர்க்கை. சனி அவங்க ஜாதகம் கும்பலக்கணம் கும்பராசி, லக்கணாதிபதியான சனி சந்திர செவ்வாய், சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாக்கோ செவ்வாயாக சேர்ந்தால் பாவத்துவம் ஆயிரும். சனி சந்திர செவ்வாய் சேரும் பொழுது சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் கூட ரொம்ப பெரிய அளவுக்கு எடுக்காது. தேய்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏழாம் சந்திர குரு 7ல் குருவா? ஓகே. அதாவது லக்கணத்தில் சனி, ரைட் ரைட்டு ஒரு ரைட்டு. லக்கணத்தில் கும்பலக்கணம் கும்பராசி, சனி சந்திர செவ்வாய் சேர்க்கை, 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. டிகிரி அடிப்படையில் சனி குருவை பார்க்குறாரா, குரு சனியை பார்க்குறாரா அப்படிங்கிற விஷயங்களை கவனிச்சுக்கணும். பொதுவாக சனி குரு ஒன்று ஒன்று சமசப்தமாக பார்க்கக்கூடிய நிலைகளில் சனி சுபத்துவம் ஆயிடுவார், குரு பகவான் பாவத்துவம் ஆயிடுவார். இங்கே என்ன செய்யணும்னா, இந்த இடத்துல உள்ள சனி செவ்வாய் அந்த சந்திரன் அப்படிங்கிற அமைப்புகளில் சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் மூணுமே பாவர். சனி முழு பாவர், சந்திரன் முக்கா பாவர், தேய்பிறை சந்திரன் சனிக்கு நிகரான பாவர். இதை 7ல் உள்ள குரு வந்து நிஷ்பலம் பெற்றோம். அது திக்பலம், லக்கணத்துல இருந்தால் திக்பலம், 7ஆம் இடத்துல நிஷ்பலம். அது அந்த இடத்துல இருந்து நட்பு வீட்டெலாம் இருக்கணும். கும்பலக்கணத்துல சிம்ம வீட்டில் இருக்கும். இந்த குருவோட பார்வை இந்த இந்த கிரகங்களை, 3 கிரகங்களை சுபத்தன்மை அடைய வைத்து அந்த சனியையோ செவ்வாயையோ சந்திரனையும் அந்த திசை காலங்களில் அதோடைய காரக ஆதிபத்திய பலனை நல்லதை தர வைக்கும். ஆனால் அதே நேரத்தில் குரு தசை நல்லா இருக்காது, குரு பகவானை கெடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பகவதி ஐயா, சனி 12ல் இருக்கு சார். சனி 12ல் இருக்கா? கும்பலக்கணம் கும்பராசி, சனி 12லனா பலன் வேற. கும்பலக்கணம் கும்பராசி, சனி 12ல், லக்கணத்தில் குரு சனி 12ல் இருக்கலாம். எப்பவுமே கும்பலக்கணத்துக்கு சனி மறைமுகமாக மறைஞ்சு ஆட்சி பெறுவது நல்லது. மறைஞ்சு ஆட்சி பெறுவது நல்ல பலனை கொடுக்கும். சூரிய விருச்சக ராசி, சூரிய விருச்சக ராசி யாரும் புரியலை. சரி ரைட்டு. அது மாதிரி ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னமோ பேசிக்கிட்டு இருக்கோமே, ரைட்டு. இதை பற்றி பேசலாம். வேறு வேறு என்ன கேள்வி? சூரிய விருச்சக ராசியா? விருச்சக ராசிக்கு ஒன்றும் பெரியதாக இல்லை. ஓகே. அப்போ இந்த குரு சனி கேதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? திடீர்னு டைவர்ட் பண்ண எனக்கு ஜாப் எப்போ கிடைக்கும் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சொல்ல முடியாதுங்க. நிறைய விஷயம் ஜாப் கிடைக்கணுங்கிறப்ப நிறைய ஆராய்ச்சி பண்ணணும் ஜாதகத்துக்கு.
அதாவது சனி குரு சனி கேது அப்படிங்கிறப்ப மேம்பட்ட நிலை, ஆன்மீக நிலை அப்படிங்கிற அமைப்புகளில் சனிக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சனி வந்து கீழான நிலை, குளிக்க இயலாத தரம், அழுக்கான இடத்துல வேலை பார்க்குறது, ஒயிட் சட்டையை நல்ல சட்டை போட்டு இங்கேருந்து வேகமாக பஸ்ஸில் நல்லா சட்டை போட்டு போவாங்க. திடீர்னு சட்டை பேண்ட்டை கழட்டி வச்சுட்டு அங்கே ஒரு அழுக்கான பேண்ட்டை சட்டையை எடுத்துக்கிட்டு லாரி காரு கீழே மண்ணுக்கு கீழே வந்து பிறண்டுக்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய வேலை. சாயங்காலம் மறுபடியும் அதை வந்து கழட்டி போட்டுட்டு நல்ல ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு பஸ் ஏறி வரக்கூடிய இந்த மாதிரி அழுக்கான இடங்களில் வேலை, செப்டிக் டேங்க் வேலை, வெட்டியான் வேலை போன்ற அமைப்புகள் எல்லாம் இந்த சனிக்குரிய தொழிலாக கருதப்பட்டுள்ளது. அழுகு கோராம குணங்கள் வரக்கூடியது, கீழ்மட்ட எண்ணங்கள், செயல்கள் அப்படிங்கிறது. இதே சனியோ ராகுவோ செவ்வாய் இருக்கும் போது கூடுதலான பாவத்துவமாகி வேற மாதிரி பெண்ணுங்கள் தவறாக நான் பெண்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய நிலை போன்ற அமைப்புகளையும் அது கொடுக்கிறது. இவ்வாறு தனித்தனியாக ஒன்றை ஒன்றை பார்க்கும் பொழுது கடுமையான கெடுபலனை தரக்கூடிய அமைப்புகளாக இருந்தாலும் இந்த மூணும் ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளில் அப்படியே வந்து அது ஜொலிக்கக்கூடிய தன்மைகளாக ஆன்மீகத்தில் உயரிய நிலைகளில் அடையக்கூடிய விஷயங்களாக ஒரு ஜாதகத்துக்கு வந்துடுது அப்படிங்கிறது தான் இங்கே சொல் விளக்கிறதுக்கு தான் பார்த்தோம். ஓகேங்களா? அது பார்த்துக்கலாம். வேற ஏதாவது நல்ல கேள்வினா கேளுங்க. துலாம் லக்கணம் 5இல் வக்ர செவ்வாயா? துலா லக்கணத்துக்கு 5ல், 5லன்னா கும்பத்தில். துலா லக்கணத்துக்கு 5ல் வக்ர செவ்வாய், 11ஆம் இருந்து குரு பார்வை என்ன பலன் ஐயா? ஓகே, துலா லக்கணத்துக்கு 5ல் வக்ர செவ்வாய் இருந்து 11ல் குரு இருக்கார். ஓகேங்களா? கும்ப லக்கணத்துக்கு என்ன லக்கணம்? விருச்சிக லக்கணத்துக்கா? துலா லக்கணத்துக்கு. துலா லக்கணத்துக்கு 11 அப்படிங்கிறப்ப சிம்ம வீட்டில் இருப்பார். சிம்ம வீட்டிலேருந்து 7ஆம் பார்வையாக பார்த்துருவாரு 11 உள்ள செவ்வாயை. செவ்வாய் வந்து என்னதான் வக்கரம் பார்த்தாலும் குரு பார்த்தா நல்ல பலன் தரும். எப்பவுமே குருவோட பார்வை அங்கே விழுந்துட்டா நல்ல பலனை கொடுத்துரும். ஐயா துலாம் ரிஷபராசி, ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் 16/10/91 அப்படின்னு கொடுத்து என்னமோ கொடுத்து வச்சிருக்காரு. ரைட்டு விடுங்க. எனக்கு ஹெல்த்தில் எப்போ சரியாகும்? அதெல்லாம் வந்து தனியாக நான் தனிநபர் ஜாதகம் தரக்கூடிய அமைப்பு இல்லை. அதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் தரலாம். நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி நீங்கள் ஜாதக பலனை ஃபோன் வழியாகவே பெறலாம். ஓகேங்களா? இங்கே தனிநபர் ஜாதகத்துக்கு கேட்க வேண்டாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் சோதிட தொடர்பாக கேள்வி கேட்கக்கூடிய ஆள் இங்கே வர்றதில்லை. அதான் சங்கடமாக இருக்குது. எல்லாருமே தனிநபர் ஜாதகத்துக்கு தான் இங்கே. அடுத்தபடியாகவும் பாருங்கள், தனுசு ராசி அப்படின்னு கொடுத்துட்டு கார்த்திகா மகர அதாவது தானே, அதாவது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒன்று பிறந்த தேதி நேரம் இடத்தை கொடுத்து கேட்பீங்க, அல்லது உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை வச்சு கேள்வி கேட்குறீங்க. நான் சோதிட தொடர்பாக அடிப்படையான பொதுவான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ராகு தசை அண்டு புதன் புத்தி.
running how it will be sir? இப்போ ராகு தசை புதன் புத்தி நீங்கள் என்ன லக்கணம் தெரியாமல் எப்படி சொல்ல முடியும்? பொதுவாக நீங்கள் ராகு யார், புதன் யார், உங்கள் லக்கணத்துக்கு அவர் யோகர் யார், அவயோகர் யார், ராகு எங்கே இருக்குது, யாரோட பார்க்குறாரு, யாரோட சேர்ந்துருக்காரு, வீடு கொடுத்தவன் எப்படி இருக்காரு, ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சமானாக்கா நல்ல பலனை கொடுக்கும், ராகு குரு பார்த்தா நல்ல பலனை கொடுக்கும், ராகுவோடு சுபக்கிரகங்களான சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், சனித்த புதன் போன்ற அமைப்புகள் சேர்ந்தாலும் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பு. இப்படி இருக்க அமைப்புகளில் நீங்கள் வந்து பொதுவாக மொட்டா பொதுவாக ராகு தசையில் புதன் புத்தி எப்படி சேரும் அப்படிங்கிறப்ப அது வந்து நல்லா இருக்காது. புரியுதுங்களா? அது நல்ல பலனா சொல்கிறது மொட்டை காத்தான்னு சொல்கிற மாதிரி கதை பயிராயிரும். அப்புறம் ராகு தசை சனி புத்தி எப்படி இருக்கும் தான் எல்லாருமே அதான் கேள்வி கேட்கிறீங்க. பொதுவாக ராகு தசை புதன் புத்தி எப்படி இருக்குன்னு கேட்டால் நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா லக்கணம் இருக்குது. எப்பவுமே நீங்கள் ராகுக்கு சொந்த வீடு கிடையாதுனால இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி எவ்வளோ செயல்படணும். இப்போ துலா லக்கணம், ரிஷபம், மிதுனம், கன்னி, மகர, கும்பம் இந்த 6 லக்கணங்களில் பிறந்தவங்களுக்கு ராகு இந்த 6 வீடுகளில் இருந்தால் நல்லது தரும். அதே மாதிரி குருணியை சேர்ந்த தனுசு, மீனம், மேச, விருச்சகம், கடக, சிம்மம் இந்த 6 லக்கணங்களுக்கு குருணியுடைய வீடுகள்லேயே இருந்தால் நல்லது தரும். அப்போ இதெல்லாம் பார்த்துக்கணும். குருணியில் வீடுகள் இருந்தால் நல்லது தருதா அப்படின்னு. நல்லதுக்கு ராகு கேது எந்த அணியை சேர்ந்ததாலும் இருக்கலாம். ஆனால் சுபருடைய பார்வை சேர்க்கையை பெற்றிருந்தாலும் அந்த தசை யோகங்களை கொடுக்கும். அப்போ ஒரு விதினா விதி விலக்குகள் இருக்குது. குறிப்பாக ராகு திசையை கேது திசைகளை கணிப்பதுங்கிறது சிக்கலானது. இது ஒரு பருப்பொருள் இல்லாத சேடம் பிளானட்டு. இதனுடைய பலனை கணிக்கிறதுக்கு அப்படிங்கிறப்ப நிறைய அனுபவ அறிவுகள் வேண்டும். இருக்க வீடு கொடுத்த எப்படி இருக்காரு, அம்சத்தில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, அவை சேர்ந்த கிரகம் என்ன, பார்த்த கிரகம் என்ன, எத்தனை டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்கு, பார்த்துருக்கு, இது போன்ற பல்வேறு விஷயங்களை கேள்வி கேட்டு தான் ஜோதிடத்தில் வந்து பலன் பெற முடியும். ஓகேங்களா? ரைட்டு. வேறு ராகு தசை அதுதான் எல்லாமே அதை முடியும். ராகு தசை புதன் புத்தி எப்படி இருக்கும், ராகு தசை சுக்கிர புத்தி எப்படி இருக்குன்னு கேட்க முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு உள்ள மாதிரி இன்னொருத்தருக்கு பலன் இருக்காது. சோசியங்கிறது சாதக பலன்கிறது ஒருத்தருக்கு சொல்கிற மாதிரி பலன் இன்னொருத்தருக்கு இருக்காது. இப்போ ராகு தசை புதன் புத்தியில் 2 பேர் வருவாங்க. ஒருத்தருக்கு ஒரு மாதிரி பலன் சொல்லுவோம், ஒருத்தருக்கு ஒரு மாதிரி சொல்லுவோம். அவர் லக்கணத்துக்கு அந்த பலன் லக்கண அடிப்படையில், இந்த லக்கணத்துக்கு அந்த அடிப்படையில் இவர் பலன். ஏன்னா லக்கணத்துக்கு ராகுக்கு எந்த வீடு சொந்த வீடு கிடையாதுங்கனால எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு அதிபதி போல செயல்படுவாருங்கிறப்ப அவர் கேந்திரத்தில் இருக்காரா கோணத்தில் இருக்காரா அப்படிங்கிற போன்ற விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு அது முக்கியம். அதனால பொதுவாக நீங்கள் ராகு தசை புதன் புத்தி எப்படி இருக்கும், ராகு தசை சந்திர புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டால் அதில் சொல்லக்கூடிய பதில்ங்கிறது சரியான பதிலாக இருக்காது. ஓகேங்களா? அடுத்து ராஜவேல் குருஜி வணக்கம். வணக்கம் ஐயா. அதனால் வந்து இந்த இப்போ தான் சொல்கிறேன், குரு சனி கேது அப்படிங்கிறது மேம்பட்ட நிலை, சித்த நிலை. கண்டவர் வெண்டிலர் வெண்டவர் கண்டிலம்பாங்க. யாருமே இது அந்த ஆன்மீகத்தில் உயரிய நிலையை அடைஞ்சவங்க அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பக்குவமான நிலைக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து பெருமை பீத்திக்கக்கூடிய நிலைமைக்கு வேலை இல்லை. அதாவது அப்படி பீத்திக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து கண்டுக்கலன்னு அர்த்தம். கண்டவர் வெண்டிலர் வெண்டவர் கண்டிலர். கண்டவன் சொல்ல மாட்டான், சொன்னானாக்கா அவங்க கண்டுபிடிக்கலை அது ஒரு பாசாங்கான ஆன்மீகம். ஆன்மீகங்களே பல ஆன்மீகம் இருக்குது. வருமான ஆன்மீகம், பாசாங்க ஆன்மீகம், புகழ் ஆன்மீகம்ங்கிற மாதிரிலாம் இருக்குது. புரியுங்களா? அதுதான் முக்கியம். அது மாதிரி தன்மையுடையவர்களாக இருப்பாங்க. இந்த குரு சனி கேது தமிழர்கள் பக்தி நிலையில உயரிய நிலையில் இருப்பாங்க. உயரிய பதவிகளில் இருக்கக்கூடிய அமைப்பு, தலைமை பதவிகளில் இருக்கிற அமைப்பு, பற்றற்றவர்களாக, நம்ம பிறருக்கு செய்யக்கூடிய எண்ணமுடையவர்களாக அப்படி இருக்கக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக அது கொடுக்கும். அதனால் குரு சனி கேது அப்படிங்கிறது ஆன்மீக அமைப்புகளில் உயரிய அமைப்புகளுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்புங்கிற விளக்கிறது தான் இங்கே போட்டோம். அது குரு சனி கேது அப்படிங்கிறப்ப 1, 5, 9, 12 போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் மிகப்பெரிய யோகங்களை நல்லதை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக அவை இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து இந்த குருசனி கேது அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக தர்சன் சென்னை காலையில் பிறந்திருக்காரு. பூரட்டாதி நட்சத்திரம், என் வாழ்க்கை மற்றும் திருமணம். ஐயா, நீங்கள் வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் நீங்கள் தர முடியாது. தனிப்பட்ட ஜாதக பலனை நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பலாம். 97 151 89 447 9715189647 எண்ணிற்கு பிறந்த தேதி, நேரம், இடத்தை நீங்கள் வந்து டைப் பண்ணி அனுப்புனா ஜாதகத்தை கணிச்சு போன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலன் பெறலாம். அதுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ ஜிபேலையோ பணத்தை கட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டாலே போதும். ஓகேங்களா? அது மாதிரி அமைப்புகளுக்கு வந்துடுங்க. அதனால் வந்து எந்த எதுவுமே கெடுதலான அமைப்புகளுக்கு கிடையாது. குரு சனி கேது மட்டும் நல்ல உயரிய நல்ல நிலையை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. குருவோட கேது இணைஞ்சு ராகு தனிச்சிருந்தாலும் வல்லளவு தனித்திருந்து மறைவனோடு செய்ஞானி மருவக்காணி எல்லையில்லா நிதிக்கு இறைவன்கிறான். ராகு தனிச்சிருந்து குருவோட கேது சேர்ந்த கேல யோகங்கிற ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவும் இதுக்கு. ராகு இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி உச்சம் பெற்ற நிலைகளில் தசை நடக்கக்கூடிய அமைப்புகளில் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் வந்து இதெல்லாம் இது தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி அமைப்புகளை நீங்கள் அவசியமாக கணித்துக் கொள்ள வேண்டும். குரு சனி கேது அப்படிங்கிற அமைப்புல எந்த வகையிலையும் குருவோட சனி இணைஞ்சாலும் சரி, குருவோட கேது இணைஞ்சாலும் சரி, சனி பார்த்த நிலைகளாக இருந்தாலும் அல்லது சனி கேது இணைஞ்சு குரு பார்க்கக்கூடிய நிலைகளாக இருந்தாலும் எல்லாமே வந்து ஆன்மீகத்தில் உயரிய நிலையிலே ஆன்மீக நிலையை நோக்கிய அமைப்புகளாக இருக்கும். அவங்க வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத உத்தம முழவு கலாமை வேண்டும் அப்படிங்கிற அமைப்புகளில் அவங்க பேசுவாங்க. நியாயமாக பேசக்கூடிய தன்மை உள்ளவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத லைவ்ல தெரிஞ்சிருக்கிறேன். லைவ்ல வந்து இதோட நெருக்கி முக்கியமாக நான் தான் சின்ன தலைப்பு தான். இதில் வந்து கவிதா அப்படிங்கிறவங்க, கவிதாவா அவங்க என்ன கேட்குறாங்க, சரண்காவா சாரங்கா 12/12/2000 9:40 பர்த் பிளேஸ் வந்து திருநெல்வேலி, மேரேஜ் அண்டு கேரேஜ். அதான் சொல்கிறேன் கவிதா மேடம், நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதகம் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேர இடத்தை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஜாதகத்தை கணிச்சு நீங்கள் ஃபோன் வழியாகவே ஜாதக பலனை நீங்கள் பெறலாம். அதுக்கு குறைவான கட்டணத்தை தான் நீங்கள் செலுத்த போகிறீங்க. ஓகேங்களா? அதனால் அங்கே வந்துருங்க. இங்கே தனிநபர் ஜாதகத்துக்கு பலன் கேட்க வேண்டாம். சோதிடம் தொடர்பாக படிக்கிறவங்க அவங்களுக்கு புரிகிற ஒரு லைவாக அந்த லைவ் அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து இந்த குரு சனி கேது அப்படிங்கிற அமைப்பு கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சனி கேது இணைந்து 4ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது அதாவது 5ஆம் இடத்துல இருந்தாலோ 9ஆம் இடத்துல இருந்தாலோ பெரிய அளவுக்கு யோகங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். கன்னி ராசி உத்திர நட்சத்திரம், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் திருமணம் செய்யலாமா? இதெல்லாம் வெறும் நட்சத்திரங்களை வச்சுக்கிட்டு திருமணம் பண்ணவே கூடாதுன்னு நிறைய முறை பேசிட்டேன். நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு திருமணம் பண்ணால் அது சரியாக இருக்காது. தசா அடிப்படைகளில், புத்தி அடிப்படைகளில் நடக்கிற திசை, நடக்க இருக்கக்கூடிய திசை, இவையெல்லாம் நமக்கு ஃபேவராக இருக்கா? ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு 6 கூடிய திசையோ ஒருத்தர் 8 கூடிய திசையோ இருந்து கட்டி வச்சா ஏட்டி குட்டியாக இருக்கும். ஒன்று வந்து சொல்லுவாங்கல்ல, ஒன்று இதுக்கு இழுக்குது, ஒன்று வந்து ஆற்றுக்கு இழுக்குது, ஒன்று தரிசுக்கு இழுக்குதுங்கிற மாதிரி கதையாக ஒன்றுக்கொன்று ஒத்து வராத நிலைகளில் போகக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். அதனால் கொஞ்சம் லேட்டாக பண்ண சொல்லக்கூடிய அமைப்புகளையும் சொல்கிறோம் ஒவ்வொருத்தர் மனிதர்களுக்கு. அதனால் வந்து வெறும் நட்சத்திரங்களை மட்டும் வச்சுக்கிட்டு பலன் சொல்லக்கூடாது. நட்சத்திரங்களை வைத்துக்கொண்டு திருமண பொருத்தம் நட்சத்திர பொருத்தமே கிடையாது. ஜாதக கட்டத்தை வச்சுக்கிட்டு தான், ஜாதக பலனை வச்சுக்கிட்டு தான் முடிவு பண்ணணும். ஓகேங்களா? ரைட்டு. வேறு நல்லபடியாக கேள்வி இருந்தால் கேளுங்க. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜி தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, PhonePe, cell number எல்லாமே ஒன்று தான். 97 151 89 647 என்கிற எண்ணுக்கு நீங்கள் பிறப்பு அனுப்பிச்சு ஜாதக பலனை வந்து ஃபோன் வழியாகவே பெறலாம். அதுக்காக குறைவான கட்டணம் தான் வாங்கிட்டு இருக்கேன். கஷ்டமாக இருக்கக்கூடிய நிலையில் இருந்து மட்டும் குறைச்சி கொள்ளக்கூடிய தன்மைகள்லையும் இருக்கிறேன். ஓகேங்களா? எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம்.